நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது காரைக்குடி நியூஸ் 360.
காரைக்குடி குளோபல் மிஷன் மருத்துவமனையில் அட்வான்ஸ்டு லேப்ராஸ்கோபி மூலம் 17 வயது சிறுமிக்கு 7 கிலோ சினைப்பை நீர்க்கட்டியை அகற்றி சாதனை.
காரைக்குடியில் நற்பவி கிரியேட்டர்ஸின் வண்ண மீன்கள் மற்றும் ஈஃபில் டவர் பொருட்காட்சி.
25/12/2023 முதல் பிப்ரவரி 5ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது.
மகர் நோன்பு பொட்டல், காரைக்குடி.
காரைக்குடி குளோபல் மிஷன் மருத்துவமனையில் அட்வான்ஸ்டு லேப்ராஸ்கோபி மூலம் அறுவை சிகிச்சை செய்யாமலேயே நுண்துளை தொழில்நுட்பத்தின் வாயிலாக கத்தியின்றி, ரத்தமின்றி, தழும்பின்றி 17 வயது சிறுமிக்கு வயிற்றில் 7 கிலோ அளவுள்ள சினைப்பை நீர்க்கட்டியை மருத்துவமனை சிறப்பு மருத்துவர் டாக்டர் அருண்மொழி விஜய் அவர்கள் தலைமையில் அகற்றி சாதனை படைத்துள்ளனர். இதுகுறித்து மருத்துவமனை தலைமை மருத்துவர் டாக்டர் வி. குமரேசன் அவர்கள் கூறுகையில், காரைக்குடி அருகே உள்ள கிராமத்தைச் சேர்ந்த 17 வயதான சிறுமி கடந்த 6 மாதமாக வயிற்று வலி மற்றும் வயிறு வீக்கத்தால் அவதிப்பட்டு பல இடங்களில் மருத்துவம் பார்த்தும் குறையாத நிலையில் கடும் வயிற்று வலியில் துடிதுடித்த இவர் நேற்று இரவு நமது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அவரை ஸ்கேன் மூலம் பரிசோதனை மேற்கொண்டதில் சினைப்பை நீர்க்கட்டி பெரிய அளவில் 7 கிலோ இருப்பதை உறுதி செய்தோம். உடனடியாக நமது மருத்துவமனை அட்வான்ஸ்டு லேப்ராஸ்கோபி சிறப்பு மருத்துவர் அழைக்கப்பட்டு பரிசோதித்து அவர் ஆலோசனையின்படி கத்தியின்றி, ரத்தமின்றி, தழும்பின்றி நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வெற்றிகரமாக 7 கிலோ நீர்க்கட்டியை அகற்றினோம் என்றும் இப்போது சிறுமி நலமாக உள்ளார் என்றும் அவர் தெரிவித்தார்.
காரைக்குடி நியூஸ் 360 இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.